வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓட்டு வீட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் சாமநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து 3.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சாமநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஹாஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. லேண்ட் ஏரியா 4 சென்ட்டுங்க. இந்த வீடு நார்த் வெஸ்ட் கார்னர் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு ரெண்டு போர்ஷன் கட்டியிருக்காங்க. ரெண்டுமே சிங்கிள் பிஹெச்கே டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஊர் நத்தங்க. ரெண்டல் இன்கம் 6000 ரூபா வந்துட்டுருக்குங்க. இந்த வீடு கட்டி 10 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு 8 அடி வழியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 16 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.